7.5% இடஒதுக்கீடு.
7.5% உள் இடஒதுக்கீடு.
7.5% உள் இடஒதுக்கீடு.
7.5% இடஒதுக்கீட்டில்
மருத்துவ மாணவர் சேர்க்கையில் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு 7.5% உள் ஒதுக்கீடு வழங்க தமிழக அரசு ஒப்புதல் அளித்துள்ளது.
நீட் தேர்வு வந்த பிறகு கிராமப்புற அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவம் பயில்வது எட்டாக்கனியாக இருந்த நிலையில் தற்போது கனியை கையில் கிடைக்கச் செய்துள்ளது 7.5% உள்ஒதுக்கீடு.
6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயின்ற மாணாக்கர்கள் மற்றும் இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமைச் சட்டம் 2009 கீழ் 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை பயின்று பின்னர் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயிலும் மாணாக்கர்களுக்கு மருத்துவம், பல் மருத்துவம் மற்றும் இந்திய மருத்துவ பட்டப்படிப்பு சேர்க்கையின் போது மாநில ஒதுக்கீட்டில் 7.5 விழுக்காடு உள் ஒதுக்கீடு வழங்கும்.
7.5% ரிசர்வேஷனில் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸில் எனக்கு வந்து மெட்ராஸ் மெடிக்கல் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த ரிசர்வேஷன் கொண்டு வந்த கவர்மெண்ட்டுக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
இதனால வரைக்குமே கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சு எந்த பண்ணாலும் டாக்டர் ஆக முடியாங்கிற ஒரு எண்ணம் தான் இருந்துச்சு. ஆனால் இதுக்கப்புறம் அது இல்லை. கண்டிப்பாக எந்த ஸ்கூலாக இருந்தாலும் படித்தா நம்ம முன்னேற முடியும் அப்படிங்கிற நிலைமை தான் இருக்குது.
7.5% இந்த ரிசர்வேஷனில் எனக்கு வந்து மெடிக்கல் காலேஜ் கிடைச்சிருக்கு.
நான் ஆசைப்பட்ட மாதிரி எனக்கு மருத்துவம் கிடைச்சிருக்கு. இந்த 7.5 கொண்டு வந்த அரசுக்கும் வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளும் அதில் வந்து தமிழக அரசுக்கு ரொம்ப ரொம்ப நாங்கள் கிராமத்து பிள்ளைகள் சார்பாக இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாம் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நான் திண்டுக்கல் மாவட்டத்துக்கு பக்கத்தில் நாயகோட்டை கிராமம் புதுரோடுங்கிற கிராமத்தில் வசிக்கிறேங்க. என் பிள்ளை பிறக்கிறப்பவே டாக்டர்னு நினைச்சுனுங்க நானுங்க. ஆனால் கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிற ஒவ்வொரு நாளும் இந்த அழுதுட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு நாளுமே எனக்கு பாப்பா உன்னை டாக்டர்னு நினைச்சேன். எப்படி அவனை டாக்டராக போறேன்னு டெய்லி கூலி வேலைக்கு தானுங்க போயிட்டு இருக்குனுங்க. இப்போ ஐயா முதலமைச்சர் ஐயா அவங்க 7.5 இடஒதுக்கீடு அறிவிச்சதுனால என் பிள்ளை என்னுடைய சமுதாயத்திலேயே டாக்டர் இல்லைங்க. எங்க அப்பா படிக்காதவருங்க, எங்க பாட்னார் படிக்காதவருங்க. நன்றி சார், வாழ்க்கையில மறக்கவே முடியாது. நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
யாருமே கேட்காத நேரத்தில், யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில், எந்த கோரிக்கையும் இல்லாத நேரத்தில் அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய சிந்தனையில் உதித்த சீர்மிகு திட்டமான 7.5% இடஒதுக்கீடை கொடுத்து சாதாரண விவசாய குடிமகனுடைய மகனும் மகளும் மருத்துவர் ஆகிவிட்டனர் என்ற கனவை நிறைவேற்றக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க உத்தரவை பெற்றுக் கொடுத்த மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு நன்றியை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.